வணக்கம், இது SRI VARI JOTHIDAM, தேனியிலிருந்து உங்கள் பிரசன்ன ஜோதிடர் தேனி சிவா. நம்ம நிறைய ஜோதிட ரீதியான தகவல்கள் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய ஒரு சோழி பிரசன்னை பற்றி பார்க்க போகிறோம். சோழி பிரசன்றது கேரளாவில் பிரசித்தி பெற்றது. நம்ம ஜோதிட நிலையத்திற்கு வந்து ஜோதிடம் பார்க்கறதுக்காக வந்தவங்களுக்காக ஒரு பிரசன்னம் வைக்கப்பட்டது. அந்த பிரசன்னத்தில் ராகு, மாந்தி, கேது, சூரியன் இவங்க லக்கணத்தில் போய் விழுகிறாங்க. முதல் போடும்போது ராகு மேலே சோழி விழுகுது, இரண்டாவது போடும்போது கேது வீட்டில் சோழி விழுகுது, மூணாவது போடும்போது மாந்தி மேலே சோழி விழுகுது. அப்போ அவங்ககிட்ட கேட்கப்பட்ட கேள்வி என்னென்னா, ஒரு மாதத்திற்குள் யாராவது உங்களது வீட்டில் இறப்பு ஏற்பட்டிருக்கிறதா அப்படின்னு சொல்லி நம்ம அவங்ககிட்ட கேள்வி கேட்குறோம். அப்போ அவங்க வந்து ஆமாம் சாமி, இப்போ எங்கள் தாத்தா இறந்து ஒரு 20 நாள் 25 நாள் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த மரணத்தை வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, வேறு ஏதோ பாதிப்புகள் செய்து அந்த மரணம் நிகழ்த்தப்பட்டிருக்கிறதா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கேள்வியாக இருக்கிறது. ஏன்னா நல்லா இருந்தவர் திடீர்னு உடம்பு முடியலன்னு சொல்லி படுத்திருக்காரு, ஆஸ்பத்திரி கொண்டு போயிருக்காங்க, ஒன்றுமே இல்லை, நல்லா இருக்கிற வீட்டுக்கு போங்கன்ட்டாங்க. மூணாவது நாள் அதே மாதிரி திடீர்னு எதுவுமே சொல்லலை, படுத்த படுக்கையாக இறந்துருந்துருக்காரு. அப்போ இவங்க என்ன சந்தேகப்படுறாங்கன்னா, வேறு ஏதோ பிரச்சனைகள் ஏதோ இருந்து அல்லது வேறு ஏதாவது செய்வினைகளால் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கேள்வியாக இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், திரும்ப மறுபடியும் சோழி எடுத்து இறைவனோட சங்கல்பமெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு மறுபடியும் அவங்களுடைய கேள்விக்கு செய்வினை பாதிப்பு இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது குரு வீட்டில் போய் சோழி விழுகுது. ஆல்ரெடி இப்போ குரு பயிற்சி நடக்க போயிருக்குது. குரு வீட்டில் போய் சோழி விழுகுது. குரு இப்போ ரிஷபத்தில் இருக்காருன்னா அந்த ரிஷபத்தில் போய் சோழி விழுகும்போது அப்போ அவங்க கேட்ட கேள்வி வந்து 100% உண்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். சரி, இதை எப்படி உண்மைன்னு கன்ஃபார்ம் பண்ணுறது அப்படின்னா, அங்கேருந்து 8ஆம் இடத்தை எடுத்து பார்த்தோம்னா 8ஆம் இடத்துல ராகு அல்லது கேதுக்கள் கிரகங்கள் இருக்கும்போது நம்ம அந்த அவங்க கேட்கக்கூடிய கேள்வியை வந்து ஊர்ஜிதம் பண்ணுறோம். ஊர்ஜிதம்னா இது வந்து உண்மையாக பொய்யா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறோம். கேட்கும்போது லக்கணத்துலேருந்து அந்த குரு வீட்டிலேருந்து ராகுவை பார்க்கும்போது 8ஆம் இடத்துலையோ 6ஆம் இடத்துலையோ ராகு கேதுக்கள் இருந்தால் அந்த மாதிரி பலன்கள் ஏற்படும் சொல்லி அவங்களுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுக்குறோம். இது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு செய்வினை பாதிப்பால் ஏற்கனவே இருந்திருக்கு, அது தெரியலை, ஆனால் திடீர்னு ஒரு மரணம் சம்பவிச்சிருக்கு உங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்லி நாம் அவங்களுக்கு சொல்லும்போது இது யாருனால அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒட்ட உறவு சொந்தம் வந்தோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சந்திரன் மேலே சோழி விழுகிறாரு. அடுத்து சந்திரன் மேலே சோழி விழுகும்போது அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், அவங்ககிட்ட ஏதோ உறவுக்காரங்கள், தாயார் வழி உறவு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, லாஸ்ட்டில் அவங்க சொல்லும்போது சொந்த பந்தங்கள் எங்களுக்கு அதிகம், ரெண்டாவது இவரோட பேரில் கொஞ்சம் சொத்துக்கள் அதிகம் இருக்கிறது, அதை பங்கு பாகம் பிரிச்சு தர சொல்லி கேட்டாங்க நிறையா பேர். இவர் பெரியவர் கொடுக்க முடியாதுன்னு சொன்னதுனால அவரை வந்து ஒரு செய்வனை வச்சு அவரை வந்து மரணத்தை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம சோழி பிரசனத்தில் பார்த்துருக்கோம். அப்போ அவங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் கொடுக்குறோம். நீங்கள் இந்த மரணம் வந்து துர்சம்பவமாக இருக்கிறதுனால நீங்கள் ராமேஸ்வரம் போய் அவருக்கு உண்டான பரிகார முறையெல்லாம் முடிச்சுட்டு அவருடைய ஆத்மாவை சாந்திப்படுத்திட்டு நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புகிறோம். அப்போ சோழி பிரசனத்தில் கூட ஒருவருடைய ஆத்மாவை வந்து அவங்க துர்மரணம் செய்தார்களா அதில் இயற்கை மரணமா என்பதை வந்து நம்ம துல்லிதமாக பார்க்க முடியும் என்பதுதான் அந்த வீடியோ. மேலும் ஜோதிட ரீதியான தகவல்களுக்கு என்னோடய நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வர முடியாதவங்க வாட்ஸ்அப்பில் கொடுங்க. வாட்ஸ்அப்லேயும் என்னால் பதில் சொல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு இருந்தால் மன்னிக்கவும். உங்களுக்கு அருகில் உள்ள மிக சிறந்த ஜோதிடர்கள் நிறைய இருக்கிறாங்க, அவங்களையும் கூட நீங்கள் பார்த்து பலன் தெரிஞ்சுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.